ஹாய், வணக்கம். Welcome to Ammanga Kitchen. நம்ம அம்மங்கா கிச்சனில் இன்றைக்கி பார்க்க போகிறது கடாய்பன்னீர். வெரி டேஸ்டியான இந்த கடாய் பன்னீரை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு இப்போ நம்ம முதல்ல கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நெய்யை நல்லா சூடேறிக்கலாம். நெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற 2 பட்டை, 3 ஏலக்காய், ஜாதிபத்திரி, கிராம்பு, ஜாதிக்காயை கொஞ்சமாக பவுட்ரு பண்ணியிருக்கேன், சோம்பு, இது எல்லாத்தையும் நம்ம இப்போ சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிய விட்டுட்டு அது நல்லா பொரியிற வரைக்கும் நாம் அதை கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் நல்லா வாசனை வரும். இப்போது நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நான் 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் 4 வெங்காயத்தை நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதையும் இப்போது அது கூட இப்போ சேர்த்து வதக்கலாம். இப்போது 4 வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம வந்து ஒரு 10 பல் பூண்டு, ஒரு அங்குலம் இஞ்சி துண்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குது. இந்த மாதிரி வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 4 தக்காளி எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து இப்போ நம்ம வதக்க போகிறோம். இப்போ 4 தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நல்லா வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது கூட ஒரு 15 முந்திரி பருப்பு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது அதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக, கரம் மசாலா தூள் வந்து 1 ஸ்பூன், மல்லித்தூள் அதுவும் 1 ஸ்பூன் தான் போட போகிறோம். இதில் வந்து நம்ம இந்த காஷ்மீரி மிளகாயையும் மல்லியையும் வறுத்து கூட அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். என்கிட்ட அது ரெண்டும் இல்லைங்கிறதுனால காஷ்மீரி மிளகாய் தூளாகவும் மல்லித்தூளாகவும் போட்டு நான் இப்போ அதில் வதக்கிக்கிறேன். இது கூடவே மிளகாத்தூள் காரத்துக்காக 1 ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். தட்டுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம இதை ஆற விட்டுக்கலாம். பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு அப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போது அதை ஆற வச்சுட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு மசாலாவை. இப்போ கடாயில் ஒரு 50 கிராம் அளவுக்கு வெண்ணெயை போட்டு அப்படியே மெல்ட் பண்ணிக்கலாம். மெல்ட் ஆனால் போதும். இப்போது வெண்ணெய் வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இதில் நாம் பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த வெண்ணெயில் சேர்த்து நல்லா அந்த மசாலா வதங்க ஆரம்பிக்கும். இப்போது அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கலந்தது நல்லா வதங்க ஆரம்பிக்கட்டும். இதுக்கப்புறம் மூடி போட்டு தான் நம்ம அது வந்து வேக விடணும், இல்லாட்டினா மேலே தெரிச்சிரும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மிக்சியில் ஜாரில் தண்ணியெல்லாம் ஊற்றி கலந்து கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றி இப்போ கொதிக்க விடலாம். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், அந்த பட்டரும் பிரிஞ்சு வருது. இப்போது ஒயிட் சுகர் 1 ஸ்பூன், அதுதான் வந்து டேஸ்ட்டை வந்து நல்லா கலந்து கொடுத்து நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் 1 ஸ்பூன் மட்டும் வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். மேலே தெரிச்சிரும், அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக கிளறுங்க. இது வந்து நான் ஒரு 10 பேருக்கான அளவுகள் சொல்லியிருக்கேன். இப்போது இதில் 400 கிராம் பன்னீரை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு டோஸ்ட் பண்ணி கூட அதில் போடலாம். நான் அப்படியே இன்றைக்கி டைரெக்டாக தான் போட்டிருக்கேன். அதை மாதிரி பண்ணி போடும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
இது நல்லா போட்டு கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இது வந்து நான் 8லேருந்து 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு 4-5 பேருக்கு வேணும்னா நீங்கள் 200 கிராம் பன்னீர், 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி அந்த அளவுகளில் நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கஸ்தூரி மேத்தியை இந்த அளவுக்கு எடுத்து நல்லா கையில் 2 கையாலையும் நல்லா கசக்கிட்டு அப்படியே தூவி விட்டுடலாம். நல்ல வாசனை கொடுக்கும். இப்போது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இதில் கேப்சிகம் வந்து நம்ம வந்து வதக்கிட்டு கூட அதில் வதக்கிட்டு தான் அதில் சேர்க்கணும். நாங்கள் வந்து கொஞ்சம் பாதி வேக்காட்டில் சாப்பிட பிடிக்குங்கிறதுனால கேப்சிகம் வந்து நம்ம அப்படியே வதக்காமலே இந்த ஸ்டேஜில் சேர்க்குறேன். நீங்கள் வந்து முன்னாடியே வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். அடுப்பை வந்து ஹையில் வைக்காதீங்க, கொப்பளிச்சு கொப்பளிச்சு மேலே தெரிச்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. சூப்பராக மூடி போட்டு எடுத்தோன்னா நம்ம கடாய் பன்னீர் அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் அப்படியே ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றி சூடாக சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஃப்ரெஷ் க்ரீமை மேலே ஊற்றிட்டா நம்ம கடாய் பன்னீர் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம Ammanga Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.